Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கட்டங்கள் மொத்தம் அஞ்சு இருக்குது. அதில் முதல் புதிர்கட்டத்துக்கு ஒரு எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் திரையில் பார்த்துட்ருக்கீங்க. அந்த எழுத்து வந்து சா அப்படிங்கிற எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய நான்கு கட்டங்களையும் நிரப்பி நீங்கள் விடையை அனுப்பலாம். இப்பொழுது புதிர்கட்டத்திற்கான குறிப்பு நான் சொல்கிறேன். முதல் குறிப்பு, சாவடி என்ற சொல்லுக்கு முன்னால் இணைந்தே வரக்கூடியது. பேச்சு வழக்கில் நம்ம இப்படி சொல்லுவோம், இது அப்புறம் சாவடி அப்படின்னு சேர்ந்து சொல்லுவோம். இரண்டாவது குறிப்பு, அந்த காலத்துலலாம் வந்து இது நிறைய இருக்கும். மூன்றாவது குறிப்பு, வீடு இல்லாதவர்கள் இதில் போய் தங்குவாங்க. ரொம்ப எளிமையானதான், கண்டுபிடிச்சி உங்கள் விடையை அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.